Welcome to thesouthremembers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் தங்கலான். இந்த வீடியோ அப்படின்றது ஒரு வழக்கமான ஃபிலிம் ரிவ்யூ வீடியோ மாதிரி. ஒரு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதோடைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குது, அதோட பிளாட் என்ன, ஸ்டோரி என்ன, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேச போகிறது கிடையாது. பட் இந்த வீடியோவில் தங்கலான் மாதிரி ஒரு படத்துடைய ஃபார்ம் எப்படி இருக்குது, அதோடைய கண்டென்ட் எப்படி இருக்குது, அது பேச வர்ற முக்கியமான பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்குது, அது இந்த சொசைட்டியில் அது எப்படி ரிசீவ் பண்ணப்படுது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக தங்கலான் படத்துடைய ஸ்பாய்லர்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ படம் பார்த்தவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். தங்கலான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பாய்லர்ஸோட இந்த வீடியோ இருக்கிறதுனால இந்த படத்துடைய கதையை நம்ம லீனியராகவே பார்த்துருவோம். நாகர்கள் நாகர்கள் அப்படின்றவங்க தங்கத்தையெல்லாம் பாதுகாத்து ஒரு இடத்துல அது ஒரு பொது சொத்தாக வந்து பாதுகாத்து வாழ்கிறாங்க. அதை வந்து அடையிறதுக்காக பலரும் முயற்சி செய்கிறாங்க. அதை பாதுகாக்கிறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. அதை அந்த பாதுகாப்பை அதை பாதுகாக்க சொல்லி அவங்களுக்கு உத்தரவிட்டது வந்து புத்தர் அப்படின்னு வந்து நமக்கு காட்டப்படுது. ஸோ அங்கேருந்து அங்கே அந்த பாதுகாப்புக்காக இருக்கிற அந்த பழங்குடி குழுக்கு தலைவராக இருக்கிறது ஆரன் ஆரத்தி அப்படிங்கிற இருவர். அந்த ஆரத்தி வந்து அந்த தங்கம் இருக்கிற இடத்த பாதுகாக்கும் போது படையெடுத்து வர்றவங்களுக்கு எதிராக போகிற ஆரனை வந்து அவங்க சிறைப்படுத்திடுறாங்க. சிறைப்படுத்தின ஆரன் வந்து அடுத்தடுத்த தலைமுறையில் வந்து அடிமையாக்கப்படுறான். ஸோ கதை நகர்ந்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு காடையன் அப்படிங்கிற விக்ரமை வந்து காட்டுறாங்க. அந்த காடையன் அப்படிங்கிறவன் அந்த சூழலில் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற ஒரு சோழரை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சோழ மன்னரை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மன்னர், அவருக்கு வந்து தங்கம் எடுக்கிறதுக்கு வந்து உதவி செய்கிறான். அதே மாதிரி அதற்கு அடுத்து இப்போ நிகழ்காலத்தில் வாழ்கிற தங்கலான் அப்படிங்கிறவன் ஒரு காலனிய ஸ்ட்ரக்சரில் வந்து ஒரு கொலோனியல் ஸ்ட்ரக்சரில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். ரயோடோரி சிஸ்டம் இருக்குது, ப்ளஸ் கொலோனியல் மாஸ்டர்ஸ் வேறு இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ அந்த பீரியடில் அவன் எப்படி தங்கம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு வெவ்வேறு டைப் ஆஃப் பீரியட் இருக்குது. அந்த மூணு பீரியடையும் வந்து கனெக்ட் பண்ணுற அளவுக்கு அதுக்குள்ளே ஒரு ஃபேண்டசி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஃபிக்ஷன் இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. படமாக்கப்பட்ட விதம் அப்படிங்கிறது அதை டோட்டலாக வேற ஒரு ஜானருக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ தங்கலான் பேசுகிற அரசியல் என்ன அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தங்கலான் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து நான் ஒரு ப்ராப்பர் அம்பேத்கரைட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் இது வரைக்கும் தலித் திரைப்படங்கள் எத்தனையோ வந்திருக்கு. பாரஞ்சித்தே நிறைய தலித் படங்கள் வந்து அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு தலித் சப்ஜெக்டிவிட்டியிலிருந்து பேசக்கூடிய ஒரு படங்கள் தான். ஒரு போஸ்ட் கொலோனியல் ஸ்டேட்டில் ஒரு திராவிட அரசுக்குள்ள தலித்துகள் அவங்களுடைய இன்னல்கள் என்ன, அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கொண்டாட்டங்கள் என்ன, துயரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு தன்னிலையிலிருந்து எழுறது தான் வந்து தலித் சினிமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது தங்கலான் வந்து இது வெறும் தலித் சினிமாவாக சுருங்காமல் இதோட அடுத்த கட்ட பாய்ச்சலாக இது ஒரு ப்ராப்பர் அம்பேத்கரைட் ஃபில்மாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் நம்ம அதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அம்பேத்கருடைய பெரும்பாலான கொள்கைகள் வந்து இந்த படத்துக்குள்ளே வந்து பல இடங்கள்ல வந்து பேசப்பட்டிருக்கு. அண்ட் அது அதன் மூலமாக தான் இந்த படமே வந்து மொத்தமாக ஸ்ட்ரக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்தியாவுடைய வரலாறு அப்படிங்கிறதே பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் இடையிலான போர் தான் அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறாரு. ஸோ அந்த கருத்திலிருந்து தான் இந்த படமே வந்து மொத்தமாக ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த படத்தில் காட்டப்படுற நாகர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கர் வந்து பல புத்தகங்களில் வந்து சொல்லியிருக்கிறாரு. Who who are the Shudras, அப்புறம் த அன்டச்சபிள்ஸ், அப்புறம் அவருடைய நாக்பூர் மதமாற்ற நாக்பூரில் இந்து மதத்திலிருந்து வெளியேறின அந்த ஸ்பீச், இது எல்லாத்துலேயுமே வந்து நாகர்கள் அப்படிங்கிறவங்க தென்னிந்தியாவை சேர்ந்த திராவிட மக்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும், அதே நேரத்தில் அவங்களுக்கு அவங்க தான் புத்தரிடமிருந்து நேரடியாக பௌத்த மதத்தை கற்று அதை வந்து இந்தியா முழுக்க பரப்பக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருந்திருப்பார். ஸோ அதை வந்து இந்த படத்தில் வந்து காட்டியிருந்திருக்காங்க. ப்ளஸ் அடுத்தடுத்து மக்கள் வந்து வாழ்கிறது, கொலோனியல் இன்டர்வென்ஷன், கா காலனி அரசு உள்ளே வரும்போது அது எப்படி இங்கே இருக்கிற அந்த மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனை வந்து இங்கே இருக்கிற உற்பத்தி முறையை வந்து அவங்க எப்படி மாற்றினாங்க, அது எப்படி தலித்துகளுக்கு வந்து ஒரு பெரிய ஆசுவாசமாக இருந்தது, பட் ஸ்டில் அதுவும் வந்து அவங்களுக்கு எப்படி ஒரு விடுதலையாக இல்லாமல் போச்சு அப்படிங்கிற எல்லா நுணுக்கமான லேயர்ஸையும் வந்து இந்த படத்தில் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதனால தான் வந்து இந்த படத்தை ஒரு ப்ராப்பர் அம்பேத்கரைட் ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறோம். ப்ளஸ் இதில் பயன்படுத்தியிருந்த நிறைய சிம்பா சிம்பிள்ஸ், உதாரணத்துக்கு நாகர்கள் அப்படிங்கும்போது அவங்க பயன்படுத்துகிற அங்கே இருக்கிற பாம்புகளாக இருக்கட்டும், அந்த ஆனைமலை, அந்த யானை அப்படின்ற அந்த ரெஃபரன்ஸ், அப்புறம் அங்கிருந்த ஒரு பேந்தர், ஒரு டார்க் ஒரு பிளாக் பேந்தர் வந்து அங்கே இருந்தது. ஸோ அது ஒரு கருஞ்சிறுத்தை, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பல நுவான்சஸ் வந்து இந்த படத்துக்குள்ளே இருந்தது. ரஞ்சித் படம் அப்படின்னாலே அதில் வந்து குறியீடுகள் நிறையா இருக்கும், இன்னும் பல குறியீடுகள் இருக்கும். பட் நான் மேலோட்டமாக இந்த நான் சொல்ல வர்ற விஷயத்துக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுற மாதிரியான குறியீடுகள் நம்ம சிம்பிள்ஸை மட்டும் இந்த வீடியோவில் பேசலான்னு இருக்கேன். நான் இந்த படத்தை பற்றி நிறையா பேச முடியும். ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் இது ஒரு proper out and out and out Ambedkarite film அப்படின்னு சொல்ல முடியுது. ஸோ தங்கலான் படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் பயன்படுத்தி இருக்கிற மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்ற அந்த கான்செப்ட். இந்த மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்ற கான்செப்ட் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இது வந்து பல தடவை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஃபேண்டசிக்கும் மேஜிக்கல் ரியலிசம்க்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேஜிக்கல் ரியலிசம்ன்றது ஃபேண்டசி அப்படின்றது முழுக்க முழுக்கவே இயல்பில் இல்லாத விஷயங்கள் வந்து வர்றது ஃபேண்டசியாக இருக்குது. பட் மேஜிக்கல் ரியலிசம்ன்றது இயல்புக்கு இயல்பு நிலையிலிருந்தே அதுக்குள்ளே இருந்தே சில நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத சில மாய விஷயங்களை வந்து அதுக்குள்ளே சேர்க்கிறது தான் வந்து மேஜிக்கல் ரியலிசமாக இருக்குது. அது ஒரு யதார்த்தத்திலிருந்து ஒரு மாய உலகை பார்க்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் ட்ரோப் தான் வந்து மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜிக்கல் ரியலிசம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி சமீபத்தில் வெளிவந்த கடைசி விவசாயி அப்படின்ற அந்த படத்துலையும் வந்து மேஜிக்கல் ரியலிசம்லாம் பார்த்துருக்கோம். இப்போ கடைசி விவசாயி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ளே வந்து இருக்கிற முருகன் அப்படிங்கிற எல்லாருக்கும் பொதுவான கடவுள் வந்து அங்கே இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மேஜிக்கல் ரியலிசம் அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் எடுத்துக்கும் போதும் அதுவும் வந்து ஒரு பொதுவான தமிழர் அப்படிங்கிற சோழர் அப்படிங்கிற அந்த தமிழ்நாட்டில் பொதுவாக்கப்பட்ட அந்த அடையாளத்துக்குள்ளே வந்து அது வர்றதுனால அப்படி இருக்குது. ஆனால் இது தங்கலான் அப்படின்னு வரும்போது இதுக்குள்ளே இருக்கிற மேஜிக்கல் ரியலிசம்ன்றது ஒரு தொடர்ந்து ஒடுக்கப்படுற சமூகத்தை சேர்ந்தவன் தன்னுடைய மூதாதையரை வந்து தொடர்பு கொள்கிற விஷயத்துலேருந்து அது வருது. இதை பார்க்கும்போது எனக்கு வந்து கேப்ரியல் கார்சியா மார்க்கஸ் எழுதிய one hundred years of solitude அப்படின்ற அந்த புத்தகம், தமிழில் தனிமையின் நூறு ஆண்டுகள் அப்படின்ற பேரில் வந்திருக்கு. அந்த புத்தகம் தான் வந்து ஞாபகம் வந்தது. அந்த புத்தகத்துலையும் இதே மாதிரி மக்காண்டா அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு ஃபிக்ஷனல் வில்லேஜ், அந்த வில்லேஜுக்குள்ளே வாழ்கிற ஒரு நூறு ஜ நூறு வருஷமாக அந்த அதே வில்லேஜில் வாழ்ந்த பல தலைமுறை மக்கள் அவங்களுடைய இன்டர் ஜென்ரேஷனல் ட்ராமா, ஒவ்வொரு தலை ஒரு தலைமுறை இன்னொரு தலைமுறைக்கு கடத்துகிற அந்த வழி வந்து இந்த மேஜிக்கல் ரியலிசம் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். முன்னாடி இருக்கிற மூதாதையர்களோட இருக்கிற கான்வர்சேஷன்ஸ் இதெல்லாமே வந்து அந்த அந்த புத்தகமும் வந்து ஒரு மேஜிக்கல் ரியலிசம் ஃபார்மேட்டில் வந்து இருக்கும். அதே ஐடியா தான் வந்து தங்கலான்லேயும் இருந்திருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்படி தான் வந்து ஒரு இன்டர் ஜென்ரேஷனல் ட்ராமா, ஒரு கலெக்டிவ் மெமரி வந்து ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு வந்து கடத்தப்படுது. அதை தான் வந்து தங்கலானும் பேசியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஆயிரத்தில் ஒருவன் படத்தோட தங்கலான் வந்து தொடர்ச்சியாக கம்பேர் பண்ணப்படுது. இப்போ அந்த படத்துடைய அந்த அட்வென்ச்சர் ஸ்டைலாக இருக்கட்டும், அப்புறம் இந்த படத்தில் காட்ட பேசப்படுற மொழி, ஆயிரத்தில் ஒருவன்லையும் ஆயிரத்தில் ஒருவன்லையும் சப்டைட்டில் கேட்டவங்க தான் தங்கலான் படத்துக்கும் சப்டைட்டில் கேட்குறாங்க. ஸோ அந்த பேசப்படுற மொழி, அதில் இருக்கிற மேஜிக்கல் ரியலிசம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இதில் இருக்குது. பட் ஆயிரத்தில் ஒருவன் ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியாச்சு. அது வெளியான காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் தமிழ் சமூகம் வந்து ஒரு பெரிய இனப்படுகொலை வந்து சந்திச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு பெரிய இனப்படுகொலை வந்து பார்த்துருந்தோம். அது வந்து பலருடைய மைண்ட்லேயும் வந்து பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவனில் கிளைமேக்ஸில் நெல்லாடிய நிலம் எங்கே அப்படின்னு ஒரு சோழ அரசன் வந்து பாண்டியர்கள் கையால், அதுவும் குறிப்பாக இராணுவத்தின் கையால் வந்து கொல்லப்படுறது. அப்புறம் முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து இனப்படுகொலை செய்ய செய்யற செய்யப்படுற மாதிரி காட்சிப்படுத்துறது, இதெல்லாம் வந்து அந்த காலத்துடைய விஷயங்கள்லேருந்து அந்த காலத்துடைய கல்ச்சுரல் மெமரியிலிருந்து எடுக்கப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். பட் அதே நீங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து தங்கலான் வரும்போது இந்த பீரியடுன்றது மீண்டும் ஒரு தலித் கல்ச்சுரல் பாலிட்டிக்ஸில் ஒரு பெரிய அபார வளர்ச்சியாக வந்து பார்க்க முடியும். ஒரு தலித் ஹீரோ, ஒரு ப படத்துக்குள்ளே ஒரு தலித் ஹீரோ அவன் வந்து தன்னுடைய ரூட்ஸை வந்து தேடி போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை வந்து தங்கலான் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். டைரக்டர் ரஞ்சித் வந்து யூஸ்வலாக பிளாக் ஃபில்ம் மேக்கர் ஸ்பைக்லியோட வந்து கம்பேர் பண்ணுவாங்க. பட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அவரை இதுக்கு மேலே ஸ்பைக்லியோட கம்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு தெரில. அவர் வந்து ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்படி எடுத்துகிட்டு போகிற ஸ்டைலில் இந்த படத்தை வந்து நம்ம திரும்ப இப்போ இருக்கிற ஒரு பிளாக் ஃபில்ம் மேக்கர், ரொம்ப ஃபேமஸான பிளாக் ஃபில்ம் மேக்கர் ஜோர்டன் பீலோட வந்து கம்பேர் பண்ண முடியும். ஏன் நான் அவரை ஜோர்டன் பீலோட கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஜோர்டன் பீல் வந்து ஹாரர் அப்படின்ற ஒரு ஜான்ரை அதுக்குள்ளே எப்படி பிளாக் லிபரேஷனை பேச முடியும், அதுக்குள்ளே எப்படி ஒயிட் சூப்ரமசி எப்படி இந்த அமெரிக்கன் சொசைட்டியில் எப்படி பரவி இருக்குது, எப்படி பிளாக் ஹிஸ்ட்ரி வந்து மறக்க செய்யப்படுது, இந்த மாதிரியான விஷயங்களை ஹாரர் அப்படின்ற ஜான்ருக்குள்ளே பேசியிருந்தார். ஸோ ரஞ்சித் வந்து அதை அப்படியே அதோட ஆப்போசிட்டாக ஒரு மேஜிக்கல் ரியலிசம் அப்படிங்கிற ஜான்ருக்குள்ளே வந்து இதை பேசியிருக்காரு. ஸோ மேஜிக்கல் ரியலிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே இந்த வரலாற்று நிகழ்வுகளை வந்து அதுக்குள்ளே ஃபிட் பண்ணி அதில் மெயின் ஸ்ட்ரீம் ஆர்டிஸ்ட்ஸை பயன்படுத்தி அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபில்மாக மாற்றி அதை இங்கே ரிலீஸ் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சக்சீட் ஆகலாம், ஃபெயிலியர் ஆகலாம். பட் ஸ்டில் தமிழ் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் வந்து அதுக்கு ஒரு பெரிய இடம் வந்து அமைய போகுது. இப்போ தங்கலான் பற்றி வெளிவர்ற விமர்சனங்கள், பெரும்பாலான விமர்சனங்கள் வந்து அதில் நிறைய நேர்மையான விமர்சனங்கள் இருக்குது. பட் சில விமர்சனங்கள் வந்து பார்க்கும்போதே இது ரஞ்சித் மேலே இருக்கிற காழ்ப்புணர்வுனால வருதோ அப்படின்னு வந்து தோணக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ரஞ்சித் மீண்டும் பழம்பெருமையை பேசுகிறாரா அப்படின்னு வந்து ஒரு இது சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பல திராவிட கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் தலித்துகள் வளர்றதுக்கு திராவிட இயக்கம் தான் காரணம் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அதில் வந்து திராவிட இயக்கத்திற்கு பங்கு இருக்குது அப்படிங்கிறது அது உண்மை, அதை வந்து நம்ம யாரும் மறுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் தலித்துகளுடைய வரலாறு அப்படிங்கிறதே பெரியார்லேருந்து தான் தொடங்குது, திராவிட இயக்கத்திலிருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கல்ச்சுரல் அப்ராப்ரியேஷன். ஸோ அதை இல்லாமல் இது பழம்பெருமை பேசுறது கிடையாது. பட் ஒரு அப்ரஷனுடைய ரூட் எங்கே இருக்குது, ஒரு அப்ரஷனை எதிர்க்கிற ரெசிஸ்டன்ஸுடைய ரூட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறது வந்து எல்லா கம்யூனிட்டிக்குமே ரொம்ப முக்கியமானது. அதை வந்து ரஞ்சித் வந்து தன்னோடைய இடத்துல இருந்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து செஞ்சிருக்கிறார். இது இது வந்து தமிழ் சினிமாவில் இது ஒன்றும் புதுசு கிடையாது, இது ஏற்கனவே வந்து இங்கே இருந்தது தான். ஏன் இது வந்து புதுசு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, தமிழ் சினிமா உருவான காலத்திலிருந்தே, திராவிட சினிமாவுடைய தொடக்க காலத்திலிருந்தே இந்த மாதிரியான இமேஜினேஷன்ஸ் வந்து தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ பராசக்தி படம் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய தொடர்ச்சி, அதோடைய தொடக்க பாடலே வந்து வாழ்க திராவிட நாடு, அந்த திராவிட நாடு எப்படியெல்லாம் இருந்துச்சு, அதில் நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏகாலிட்டேரியன் விஷயத்த பேசக்கூடிய ஒரு பாட்டு தான் வந்து பராசக்தி படத்தில் அந்த தொடக்க பாடல். அதே மாதிரி அடுத்தடுத்து வெளிவந்த திராவிட இயக்க படங்கள் மர்மயோகியாக இருக்கலாம், எல்லா படங்களுமே ஒரு திராவிட நாடு, அந்த திராவிட நாட்டை வந்து மக்களாட்சிக்கு கொண்டு போகிறது, இல்லைன்னா அந்த திராவிட நாட்டை வந்து எம்ஜிஆர் மாதிரி திராவிட சித்தாந்தத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து ஆட்சிக்கு வர்ற மாதிரி இந்த படங்கள்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ அது அதோட தொடர்ச்சி தான் வந்து இது. இது இதை வந்து தனியாக பிரித்து ரஞ்சித் வந்து ஏதோ தனியாக கூட்டின்னு போகிறாரு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்குறதுல மீடியாவுக்கு வந்து பெரிய பங்கு இருக்குது. என்னைக்கு மக்கள் வந்து தங்களுடைய மொழியில் தங்களுடைய புத்தகங்களை வந்து அச்சிட்டு படிக்க ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கு தான் தங்களை இந்த மொழியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து உணர ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தென்னிந்திய சினிமா அப்படிங்கிறது நான்கு மாநிலங்களுக்கு ஒன்றா இருந்தப்போ அது வந்து வெறும் சவுத் இந்தியன் சினிமாவாக தான் இருந்தது. மொழி வாரியாக பிரித்ததுக்கப்புறம் தமிழ் சினிமா அப்படின்னு அது மாறும்போது அதுக்குள்ளே அது உருவாக்குறது வந்து அந்த தமிழ் ஐடென்டிட்டி தான். அது ஒரு மார்க்கெட்டை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் மக்களுக்குள்ள இயல்பாகவே அந்த அடையாளத்தையும் வந்து உருவாக்கிடும். அப்படி தான் வந்து இது இந்த கான்செப்ட் வந்து எவால்வ் ஆகியிருக்கு. இன்றைக்கி வந்து காலப்போக்கில் வந்து அது இவ்வளோ தூரம் பரிணாமம் அடைஞ்சிருக்கு. இது வந்து ரஞ்சித் வந்து தனியாக ஒரு இதை பிரிச்சுட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப தவறானவை அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி திராவிட சினிமா வந்து பராசக்தியிலிருந்து பொன்னர் சங்கருக்கு வந்து டீட்டேரேட் தான் ஆயிருக்கு. அந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்ம ரஞ்சித்தை பார்க்கணும். ஒரு சில விமர்சனங்களில் கேஜிஎஃப் மாதிரியான சூழலில் வேலை செஞ்ச தலித்துகள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க கல் உடைக்கிறதுல எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த சுரங்கத்துக்குள்ளே அவங்களுடைய அவங்க பட்ட துயரங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு வர்க்க பார்வை கொண்ட ஒரு இடதுசாரி பார்வை கொண்ட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த அந்த இடத்துல இருந்து தான் வந்து ஒரு தலித் சினிமான்றதே அந்த இடத்துல இருந்து தான் மாறுபடுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து தலித்துகளுடைய கஷ்டத்தை வந்து ஆன் ஸ்க்ரீனில் காட்டி தான் பார்வையாளனுடைய பரிவை வந்து கோரணும் அப்படின்னா அது வந்து it's it's a ஃப்ளா. இந்த படத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க அப்படின்னு காட்டினா ஒரு ஜாதி வெறியனுக்கு ஆ கஷ்டப்படு, நீ என் கண்ணு முன்னாடியும் கஷ்டப்படு, ஆன் ஸ்க்ரீன்லேயும் கஷ்டப்படுன்னு அவன் அதை பார்த்து ரசிக்க தான் செய்வான். பட் ஒரு ஆன் ஸ்க்ரீனில் ஒரு தலித் கேரக்டர் வந்து ட்ரையம்பண்ட்டாக மாறுறது, ஒரு பெருமிதத்தோட வெற்றி வெற்றிகரமாக மாறுறது அப்படிங்கிறது வந்து இந்திய சினிமாவுக்கு ரொம்ப புதுசான ஒரு விஷயம். It's it's kind of revolutionary. அதனால தான் இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கஷ்டப்படுற காட்சிகளும் இருக்குது. தலித் மக்களுடைய உழைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற அப்படின்னு காட்டுற காட்சிகள் வந்து இருக்குது, அதை காட்டி தான் இருக்கிறாரு. பட் ஸ்டில் படம் வந்து ஒரு தலித்துகளுடைய வெற்றியை வந்து காட்டுது, தலித்துகளுடைய போர்க்குணத்தை வந்து காட்டுது. இங்கே செட் பண்ணப்படுற அந்த அஜெண்டா இருக்குல்ல, திராவிட இயக்கம் வந்ததுக்கப்புறம் தான் தலித்துகள் வந்து வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த நரேட்டிவ் வந்து இல்லை. இது வந்து நாங்கள் தொடக்கத்துலேருந்தே பார்ப்பனியத்துக்கு எதிராக வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு வந்து தலித்துகளை காட்டக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸுடைய வரலாற்றை வரலாற்றை அந்த வேர்களை தேடி போகக்கூடிய ஒரு படமாக தான் வந்து நான் இதை பார்க்குறேன். அடுத்தது வந்து இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அது அதில் இருக்கிற அந்த இமேஜினேஷன், அந்த தலித் இமேஜினேஷன் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அந்த மினுக்கி மினுக்கி சாங்காக இருக்கட்டும், அதோட அந்த சுச்சுவேஷன், பெண்கள் ரவிக்கை அணியிற அந்த காட்சி, இந்த அந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷனே வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சீன், அந்த மாதிரியான ஒரு தலித் கொண்டாட்டம் இருக்குல்ல, ஒரு மிட் நைன்டீன் சென்ச்சுரி எயிட்டீன் ஃபிஃப்டிஸில் நார்த் ஆர்காட் மாதிரி ஒரு ஒரு ட்ரையான ஒரு ஊருக்குள்ளே அங்கிருந்த ஒரு சேரியில் வாழ்ந்த மக்கள், அவங்க அவங்களுக்குள்ளே இருந்த அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது, அவங்க எப்படி சந்தோஷத்தை பரிமாற்ற பரிமாறிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த ஒத்துமை எப்படி இருந்தது அப்படின்றத அந்த இமேஜினேஷன் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இமேஜினேஷன் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு வந்து நாங்கள் திரும்பவும் நிஜ வாழ்க்கையில் சாக்கடைக்குள்ளே இறங்குற தலித் மாதிரியே அங்கே சுரங்கத்துக்குள்ளே இறங்குற தலித்தை வந்து நாங்கள் பார்க்கணும், அவன் அதில் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத வந்து நான் வந்து முற்போக்காளன், ஆனால் என் சொந்தக்காரங்களுக்கு வந்து அப்போ தான் புரியும் அப்படின்னு நினைக்கிற அந்த பார்வையை வந்து நீங்கள் தான் மாற்றிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தங்கலான் படம் மேஜிக்கல் ரியலிசம், இந்த இந்த ஃபேண்டசி, இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் தாண்டி அது நிறைய பேருக்கு ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு இன்னும் சில காரணங்களாக சொல்லணும்னா ரொம்ப ரேஷ்னாலிட்டியை வந்து படங்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். மனிதர்கள் வந்து எல்லாருமே அவங்க அவங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்குது, சூப்பர்ஸ்டிஷன்ஸ் இருக்குது, அப்புறம் அவங்களுக்குள்ள பிலீஃப்ஸ் இருக்குது, அதோட தான் வந்து இயங்குவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே இருந்து தான் இதை பேச முடியும். அப்படி தான் வந்து ரஞ்சித் வந்து இதில் பேசியிருக்கிறாரு. அதோடைய தொடர்ச்சி தான் அம்பேத்கருடைய புத்தா ஆர் கார்ல் மார்க்ஸ் அப்படின்ற அந்த முக்கியமான கொஷின். அந்த கொஷின்லேருந்து திரும்பவும் புத்தரை தான் வந்து தேர்ந்தெடுக்கிறார். அதில் வந்து விமர்சனங்கள் இருக்கலாம், அந்த விமர்சனங்களை வந்து தத்துவ ரீதியாக வந்து நம்ம பேசலாம். பட் ஸ்டில் அதெல்லாம் வந்து செகண்டரி. ஆனால் ஒரு கலைஞன் தான் என்ன அரசியல் பேசணும் அப்படிங்கிறத தன்னோட படைப்பில் வந்து வைக்கும்போது, நீ இந்த அரசியல் பேசக்கூடாது, நான் நினைக்கிற அரசியல் தான் நீ பேசணும் அப்படின்னு முன்வைக்கிற தொனியில் வந்து சாதியவாதம் இருக்கிறத வந்து பல இடங்கள்ல வந்து பார்க்க முடியுது. சில நேர்மையான விமர்சனங்களும் இருக்குது. அந்த நேர்மையான விமர்சனங்களை நான் இந்த இடத்துல வந்து குறிப்பிடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தியாக பூமி அப்படின்னு ஒரு படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்தது. அந்த படம் வந்து ஒரு காந்தியன் ஃபிலிம். அப்போவே பிரிட்டிஷ் அரசு வந்து அதை தடையெல்லாம் செஞ்சாங்க. அப்போ ஏன் அப்படின்னா அந்த படத்தில் ஒரு ஒரு பிராமின் வந்து ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஹரிஜன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ஒரு காந்தியன் வில்லேஜை வந்து ஒன்று அமைச்சு ராட்டையெல்லாம் சுற்றி மக்களை வந்து ஒன்று சேர்த்துவார். ஸோ இப்போ அந்த படத்தில் வந்து ஒரு தலித் இமேஜினேஷன் இருக்குல்ல, தலித்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அதுக்கும் இன்றைக்கி தங்கலானில் வந்து அதே காலகட்டத்தில் அதே கொலோனியல் பீரியடில் வாழ்ந்த தலித்துகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்து கம்பேர் பண்ணும்போது தான் வந்து அந்த வளர்ச்சி எங்கேருந்து எங்கே வந்திருக்காங்க, அந்த இமேஜினேஷன் எப்படி மாறி இருக்குது, அதுக்குள்ளே அவங்க வைக்கிற அசர்ட் பண்ணுற அந்த ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ்ன்றது நாங்கள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ரெசிஸ்டன்ஸை யாரும் நீங்கள் அப்ராப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு பேசக்கூடிய அந்த குரல் இருக்குல்ல, அந்த குரல்ல இருந்து தான் தங்கலான் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலேயே இந்த படம் இந்திய சினிமாவில், தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடம் பெறும். இது ஒர்க் ஆகலை, பிடிக்கல அப்படிங்கிறவங்க வந்து அது வேறு டிபார்ட்மெண்ட். ஃப்யூச்சரில் சில வருஷங்களுக்கு கழித்து திரும்பி பார்க்கும்போது இந்த படம் ஒரு முக்கியமான படமாக வந்து தெரியும். இந்த படம் எடுத்திருக்கிற அந்த கண்டென்ட்டாக இருக்கட்டும், இந்த படத்தில் பேசப்படுற அது அது பயன்படுத்தி இருக்கிற அந்த ஃபார்மாக இருக்கட்டும், அதுக்குள்ளே அவங்க வச்சுருக்கிற அந்த மேஜிக்கல் ரியலிசம், அது பேச வர்ற அந்த பொலிட்டிக்கல் விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே சேர்ந்து இந்த படம் வந்து நிறைய பேருக்கு ஒர்க் ஆகாமல் போயிருக்கலாம். ஜென்யூனாகவே இந்த படம் நிறைய பேருக்கு ஒர்க் ஆகாமல் போயிருக்கலாம். பட் ஸ்டில் இதை அவங்க ஃப்யூச்சரில் ரீவிசிட் பண்ணும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.